Hi students, welcome back to Learning Journey.
ஆ ஆ.
சூடு ஆறிப்போச்சு, கூடாரம் ஏறிப்போச்சு.
ஆ. வடை.
சூடாக பண்ணின ஹாட் பேக்லேயும் தான் போட்டேன்.
ம்.
ஆனால் வெத வெதன்னு ஆயிடுச்சு, ஆறிப்போச்சு சூடு.
ஆ.
பரவாயில்ல, ஆனாலும் நல்லா சமைச்சிருக்கேன், சூப்பராக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் சாதம்.
நான் ஊருக்கு போய் பண்ணிட்டேன். காலையில் வந்தப்போ அந்த இடத்துல போய் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சாதம் இது வந்து இது சாம்பார்,
அப்புறம் இங்கே காயத்ரி ஜபம் அடுத்த நாள் ஆற்றுல பண்ணிட்டேன்.
கூட்டு, கத்திரிக்காயும் தேனவரை மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட்டு, கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை கூட்டு.
ம்.
ஸோ சாம்பார், சாம்பார் சாதத்துக்கு கூட்டு, இது கோவக்காய் பொரியல், ரசம், ரசம் அதே தான் கூட்டு பொரியல், தயிர், தயிர் தொட்டுக்க கொத்தமல்லி தொக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம். ஆயிரத்தெட்டு பண்ணிட்டேன் நான். நானும் ஆயிரத்தெட்டு பண்ணிட்டேன். ஆ. சரி. ம்.
இதை சம்பார புளின்னு கூட சொல்லுவாங்க.
ஒன்றும் போட மாட்டேங்கிறான். நேற்று விஸ்வநாதன் பேசினான்.
இதுதான் என்னுடைய லஞ்ச்.